தமிழ் சுருக்கெழுத்து இளநிலை பிப்ரவரி 5. கமெண்ட்ஸ். தலைவர் அவர்களே, நடப்பு நிதியாண்டிற்கான வரவு செலவு திட்ட அறிக்கையின் மீது சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த வரவு செலவு திட்ட அறிக்கையில் பல நல்ல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தகைய திட்டங்களை எங்கள் கட்சியின் சார்பாக வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தரிசு நில மேம்பாட்டு திட்டத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு 10 ஆண்டுகளில் தரிசு நிலங்களை அபிவிருத்தி செய்வதற்கான தொலைநோக்கு திட்டம் வரவேற்கத்தக்க ஒன்றாகும். மீனவர் நலனுக்காக இலவச வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 20,000 வீடுகள் கட்டித்தரும் திட்டம் நடப்பாண்டில் நிறைவேற்றப்பட உள்ளதை மகிழ்ச்சியுடன் வரவேற்க விரும்புகிறேன். இந்த அரசு தொழில் துறையில் பின்பற்றி வரும் தொழில் கொள்கையின் விளைவாக பெரிய பெரிய வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்து தொழிற்சாலைகளை அமைக்க போட்டி போட்டுக் கொண்டு வந்திருப்பதற்கு இந்த அரசை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நிலமற்ற ஏழை விவசாய தொழிலாளர்கள் நலன் பாதுகாக்க அவர்களுக்கென்று ஒரு வாரியம் உருவாக்கப்படும் என்ற புரட்சிகரமான திட்டம் தீட்டப்பட்டுள்ளதை உண்மையிலேயே நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இதன் மூலம் அந்த தொழிலாளர்கள் அனைவரையும் ஓர் அமைப்பிற்குள் கொண்டு வரவும், நியாயமான ஊதியம் வழங்கவும், வேலையில்லாத நாட்களில் இழப்பீடு கிடைக்கவும் வழி ஏற்படும். மேலும் மருத்துவம், கல்வி போன்ற பிற வசதிகளை பெறவும், விபத்துகளுக்கான இழப்பீடு, பேறுகால உதவி போன்ற வசதிகள் கிடைக்கவும் இந்த திட்டம் பெரிதும் பயன்படும் என நம்புகிறேன். அடுத்து சாகுபடி செய்யும் விவசாய நிலங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள் போன்றவற்றை தூர்வாரும் பணிக்காக பெருமளவில் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இத்திட்டத்தை நிறைவேற்றுவதன் மூலம் வரும் காலங்களில் விவசாயிகள் ஆண்டு முழுவதும் நெல், கரும்பு ஆகியவற்றை சாகுபடி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்பதை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். கணினி அறிவு பள்ளி மாணவர்களுக்கு மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்த இந்த அரசு கணினி பாடத்தை ஆரம்ப பள்ளிகளில் கொண்டு வருவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கோயம்புத்தூரிலுள்ள குணசேகரன் தொழிற்சாலை நிறுவனத்தின் மேலாளர் சென்னை அண்ணா சாலையிலுள்ள சுமதி நிறுவனத்தாருக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர்! தங்களது சென்ற மாதம் 10ஆம் தேதியிட்ட கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு, பல்வேறு கொள்ளளவு கொண்ட 200 மாவு அரைக்கும் இயந்திரங்களை தங்களுக்கு சிவசக்தி லாரி மூலமாக அனுப்பினோம். அவற்றில் சுமார் 10 இயந்திரங்கள் வரும் வழியில் பழுதாகி விட்டதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தோம். நாங்கள் எல்லா இயந்திரங்களையும் சரியான முறையில் தான் அனுப்பி வைத்தோம்.
இருப்பினும் தங்களது நிறுவனத்தோடு உள்ள நீண்ட கால தொடர்பின் காரணமாக பழுதடைந்த பொருட்களை திருப்பி அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த முறை சென்னைக்கு சரக்குகள் அனுப்பும்போது மாற்றுச் சரக்குகளை அனுப்புகிறோம். ஏற்கனவே உள்ள ஒப்பந்தப்படி இதற்கான லாரி வாடகையை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள. ஸ்டாப்.